வதம் செய்ய தேவர்கள் மகாவிஷ்ணுவை வேண்டினார்கள். மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணியனை வதம் செய்தார். அசுரனின் குருதி குடித்ததால் மதிமயங்கி ஆக்ரோஷமானார். இரணியனை வதம் செய்த பிறகும் நரசிம்மரின் கோபம் தணியவில்லை. நரசிம்மர் உக்கிரமூர்த்தியாக காணப்பட்டார். இதைக் கண்டு சர்வ லோகங்களும் தேவாதி தேவர்களும் முனிவர்களும் அஞ்சி நடுங்கினர். நரசிம்மரின் கோபத்தை தணிக்க தேவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினார். அப்பொழுது சிவபெருமான் சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்து நரசிம்மரின் உக்கிரத்தை தணித்து நரசிம்மரை அமைதிப்படுத்தினார். இப்படித்தான் சிவபெருமான் சரபேஸ்வர அவதாரம் எடுத்தார். சரபேஸ்வரர் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்தார். அதாவது சரபேஸ்வரர் நரசிம்மரின் அவதார நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தில் இருந்து 19வது நட்சத்திரமான திருவாதிரையில் அவதரித்தார். சரபேஸ்வரரின் உருவமானது மனிதன், பறவை, மிருகம் மூன்றும் சேர்ந்த கலவை. அதிலும் தங்க நிற பறவையின் உடலும் இறக்கை இரண்டும் மேல் தூக்கிய நிலையிலும் நான்கு கால்கள் கீழ் நோக்கியும் நான்கு கால்கள் மேல் நோக்கியபடியும் வால் மேல் தூக்கியபடியும் தெய்வத்தன்மை கொண்ட மனிதத் தலையும் சிங்கமுகமும் கொண்டு விசித்திரமான அவதாரமாக சரபேஸ்வரர் தோன்றினார். இந்த அவதாரம் எடுத்து சரபேஸ்வரர் போட்ட சப்தத்தில் நரசிம்மர் அடங்கியதாய்ச் சொல்வார்கள். முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.